எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மகா சிவராத்திரி வருது இல்லைங்களா? அதை பற்றி ஒரு பார்வை, சிறப்பு பார்வை பார்த்துடலாம். அப்புறம் எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்ட்டு பார்த்துடலாம். சிம்பிளான முறையில் செய்ய முடியாதவங்களும் என்னென்ன செய்யலாம் அப்படின்ட்டு பார்த்துடலாங்க. மகா சிவராத்திரி என்ன விசேஷங்க? அன்றைய தினம் சிவபெருமானை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்க கவலை எல்லாமே நீங்குங்க, காரிய வெற்றி கிடைக்குங்க. அப்புறம் சிவாய நம அப்படின்னு சிந்தித்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அபாயம் எதுவுமே நமக்கு ஏற்படாது, உபாயம்தான் நமக்கு ஏற்படும்னு முன்னோர்கள் கூறியிருக்காங்க. அந்த புனிதமான நாள்ல நம்ம விரதம் இருந்தோம்னா புண்ணியமும் கூடும். ஆனா எல்லாராலையும் விரதம் இருக்க முடியாது, அவங்களுக்கும் இந்த வழிபாடு சிறந்தது தான். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான முதன்மையான விரதம் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லாத புராணங்களே இல்லைங்க. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட திருநாள் தான் மகா சிவராத்திரியை கொண்டாடுகிறோன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த நிகழ்வு எங்கு நடைபெற்றது, மகா சிவராத்திரி விரதம் வழிபாடு தோன்றிய தலம் எது அப்படின்லாம் தெரிந்து கொள்ளலாங்க. மகா சிவராத்திரி தோன்றியது திருவண்ணாமலை தலத்தில் தான் என்பது பலருக்கும் தெரியாத உண்மைங்க இது. சிவபெருமானுக்குரிய விரதங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது மகா சிவராத்திரிங்க. அந்த சிவராத்திரி பெயர் வரத்துக்கு என்ன காரணகர்த்தா யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இந்த விரதத்துக்கு மகா சிவராத்திரின்னு பெயர் வரத்துக்கு காரணகர்த்தா வேற யாராங்க இருக்க முடியும்? அம்பாள் தாங்க காரணம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரளய காலத்தை போது பிரம்மன் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து விட்ட நிலையில இரவு பொழுதுல அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செஞ்சிட்டே இருந்தாங்கங்க. 4 ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செஞ்சிட்டே இருந்தாங்க. பூஜையின் முடிவில் அம்பிகை ஈஸ்வரனை வணங்கி என்ன பண்ணாங்கன்னா, அடியேன் தங்களை பூஜித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தாலேயே, அதாவது சிவராத்திரி என்றே கொண்டாட வேணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அதனாலதான் அந்த பேருங்க. சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்கணும்னு சொல்லிட்டு அருள் புரியுங்கள் என்று அன்னை அவர் சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும்ன்ற அருள் புரிஞ்சனாலதான் அன்னைக்கு சிவராத்திரி நம்ம விரதம் கொண்டாடுறதுனால நம்மளுக்கு மோட்சம் கிடைக்குன்றது ஐதீகங்க.
இப்போ ஆன்மீக அன்பர்கள்லாம் இருப்பீங்க, ஆன்மீகத்துல தொடர்புடையவங்க இருப்பாங்க, இல்லாதவங்களும் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து சிவபெருமானுடைய அருள் பெறணும், சிவபார்வதியின் அருளை பரிபூர்ணமாக பெறத்துக்கு வந்து சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரமாவது வீட்டுல நீங்க வந்து சொல்லிட்டே இருங்க. அப்ப வந்து உங்களுக்கு இந்த அருள் கிடைக்குங்க. மகா சிவராத்திரி அன்னைக்குங்க சிவபெருமானுக்கு ஒரு கை வில்வமாவது வழங்கி வேண்டிக்கோங்களேன். அவங்க வந்து அன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் எது வேணா நீங்க அபிஷேகத்துக்கு இதுக்கெல்லாம் இப்போ வந்து கொடுத்துட்டு வர்றது நல்லதுங்க. அதை விட வந்து ஒரு கை வில்வத்தை வழங்கி வேண்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னால முன் ஜென்மத்து பாவங்கள் கூட விலகுங்க. சரிங்களா? அந்த மாதிரி விரதம் இருக்க முடியாதவங்கள இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சரிங்களா? என்ன நாளுமே எல்லா சிவராத்திரியுமே மகத்துவம் வாய்ந்தது. ஆனா மாசி சிவராத்திரி வந்து மகா சிவராத்திரிங்க. அதனால அன்னைக்கு வந்து ஒரு கால பூஜை இல்லாது நீங்க வந்து போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வாங்க, நல்லதா நடக்குங்க. அது மட்டும் இல்லாம வந்து வில்வத்துல வந்து மகாலட்சுமி வாசம் செய்யறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால்தான் வில்வத்தை வந்து ஸ்ரீ விருட்சம் அப்படின்னு போயிருக்கு. மகாலட்சுமி வாசம் செய்யும் வில்வ இலையை வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து சிவனாருக்கு கொடுக்கும்போது நல்லதே நடக்கும் இல்லைங்களா? முற்பிறவியில் செய்த பாவங்கள்லாம் விலகும். அப்புறம் வந்து என்னங்க, வில்வம் சாத்தி நம்ம சிவனை வழிபடும் போது காசியிலிருந்து ராமேஸ்வரம் வரையில சில தலங்களை தரிசித்த புண்ணியம் கிடைக்க போறீங்க. காசிக்கு சென்று வந்த பலன்லாம் கிடைக்கும். சரிங்களா? நீங்க வந்து எல்லாராலையும் செய்ய முடியலனாலும் வீட்டுல இருந்து மனதார சிவனை வந்து நினைத்து சிவாய நம சிவாய நமகன்னு சொல்லிட்டு, அல்லது சிவனுடைய அஷ்டோத்தரங்கள்லாம் இருக்கும், அது வந்து ஒரு மணி நேரமாவது எந்த மன கிளேசமும் இல்லாம சொல்லிட்டே வாங்கல, உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு விழிச்சிருக்கிறதுனால என்னென்ன வந்து பலன் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, விழிச்சிருக்க முடியலனால சிவபெருமானை வணங்கினா சிவபெருமானின் அருள் கிடைக்குங்க. அப்புறம் மன அழுத்தம்லாம் குறையும், தியானத்தின் மூலம் உயிர் சக்தி வந்து அதிகரிக்கும். சரிங்களா? இறை சிந்தனையில் உறுதியுடன் நிலை கொள்ளலாங்க. அப்புறம் பாவங்கள் தீரும், புண்ணியங்கள் சேருங்க, நம்மளுக்கு வந்து மனம் ஒரு நிலைப்படுங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு முடிஞ்சவங்க வந்து விரதம் இருந்து முழிச்சிருந்து விரதம் இருங்க, முடியாதவங்க வீட்டுல இருந்து எல்லாம் கும்பிடுங்க. இது வந்து காசிக்கு சென்று வந்த புண்ணியமா கிடைக்குங்க. வீட்டிலேயே வந்து முந்தின நாள் வந்து எல்லாம் பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சிவபெருமானை வழிபடணுங்க. முடியாதவங்க வந்து சிவநாமத்தை மட்டும் ஒரு மணி நேரம் சொல்லுங்க, போதுங்க. உங்களால முடிஞ்சதை செய்யுங்க.